ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இருக்கிற பிஐ சிஎஸ்சியை விட இனிமேல் வரப்போகிற பிஇயில் ஏஐஎம்எல் வரும் அண்ட் பிஐயில் ஏஐஎன்டிஎஸ் எடுங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அது ஏன் சொன்னோம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போது ரீசெண்டாக ஒரு பெரிய technology company, that is Microsoft. மைக்ரோசாஃப்ட்னா யாரும் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டோம். மைக்ரோசாஃப்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 2000 எம்ப்ளாயீஸை வந்து என்ன சொல்கிறது, லே ஆஃப் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் ஐடி கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஐபி அப்படிங்கிற ஒரு இது வச்சுருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. பர்ஃபார்மன்ஸ் பிஐபி அண்ட் பிப்பு ஒன்று சொல்லுவாங்க. And performance improvement plan, sorry, performance improvement plan and performance பிபிபின்னு ஒன்று இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் ப்ராக்ரஸ் பிளான்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இம்ப்ரூவ்மெண்ட்னா நம்ம ரொம்ப லோ லெவலில் இருக்கிறோம். ஸோ நம்ம எப்படி வந்துட்டு நம்ம ஸ்கில்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறோம், டக்குன்னு எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத போடுவாங்க. அண்ட் இந்த பிஐபியில் வந்துட்டு நானுமே வந்து ஒரு டைம் வந்து நான் இந்த பிஐபிக்குள்ளே போயிருக்கேன். அண்ட் இந்த ஒரு டைம் பிஐபிக்குள்ளே போயிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமே என்னையுமே வந்துட்டு ஒரு கம்பெனிலேருந்து தூக்கிட்டாங்க. நல்ல சேலரி வாங்கிட்டு இருந்த கம்பெனி 2023 மார்ச்சில் வந்து இது நடந்துச்சு. அண்டு அதுக்கு முன்னாடிலாம் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த கம்பெனியில் மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹையர் சேலரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த பிஐபி போடுவாங்க. லோயர் சேலரிலையும் ஃப்ரெஷராக வர்றவங்க ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த பிஐபி போட்டிருக்காங்க. பட் அந்த இதுக்குள்ள வந்துட்டு நம்ம போகலை. பட் நமக்கு நேரம் எப்போ ஒர்க் அவுட் ஆகலையோ அப்போ தான் நம்ம அந்த பிஐபி பிபிபி இந்த இதுக்குள்ளெல்லாம் நம்ம போவோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டேர்ம் எல்லாம், இந்த ஐடியில் இருக்கிற டேர்ம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரிய நாலேஜ் வேணுங்க. ஸோ எம்ஓஎம் அப்படிம்போம், அது வந்து மொமெண்ட்ஸ் ஆஃப் மீட்டிங் அப்படி சொல்லுவோம், மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் அப்படி சொல்லுவோம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டேர்ம். அண்ட் thanks and record சொல்லுவோம், thanks in advance சொல்லுவோம். நிறைய டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவோம். இஓடி அது நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த ஐடி டேர்ம்ஸ் வந்து டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் குயிக்காக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கம்யூனிகேஷன் அண்ட் கொலாபரேஷன் வந்து அங்கே நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால். அண்டு இந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிஐபி பிபிபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேணும்னே பேருக்குன்னு போட்டு தூக்குறத தூக்குவாங்க. அண்டு ஏன்னா நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கும் ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்து பிஸ்னஸ் வரணும். ஸோ வந்துச்சுன்னா நமக்கு எதுக்கு அதெல்லாம் போட போகிறாங்க, வரங்களா வேலை செய்கிறீங்களா போகிறீங்களான்றோம். அண்ட் கீப் ஆன் கண்டினியூவாக ஒரு கம்பெனியில் ஒருத்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து செட் ஆகலை, டீமோட கோஆர்டினேட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்துலையும் நம்ம வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் மைக்ரோசாஃப்ட் ரீசெண்டாக என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா 2000 பீப்புள் வந்து வெளியெடுத்திருக்காங்க, நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. பிஏபிக்குள்ளே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிஏபிக்குள்ளே ஒர்க் பண்ணி நீங்கள் ப்ரூஃப் பண்ணி நீங்கள் இருந்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா பிஏபியில் இருந்துட்டு நீங்கள் நீங்கள் பிஎஃபே வேணாம் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு நீங்கள் கிளம்பிக்கிறீங்க அப்படின்னா கிளம்பிக்கோங்க, உங்களுக்கு 2 மந்த்ஸ்க்கான சேல்ரி வந்து நாங்கள் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு அங்கே இருந்து அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அங்கே செலக்ட் ஆகிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிட்டு அந்த சேலரி வாங்கிக்கலாம். பட் ஒரு வேளை அவங்க செலக்ட் ஆகலை அப்படின்னா அவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட் தான் முடிவு பண்ணணும், நம்ம எதுவும் முடிவு பண்ண முடியாது. ஸோ ஏன் இந்த இவ்வளோ பெரிய நம்பர் ஆஃப் லே ஆஃப்ஸ் நடக்குது அப்படின்னா, இந்த நம்பர் ஆஃப் லே ஆஃப்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக பண்ணுறவங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி மைக்ரோசாஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட கெஸ் படி இது வந்து அடுத்து வரப்போகிற அந்த ஏஐ சொன்னோம் இல்லைங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவே அதை போட்டு வாங்கிடும்னு சொன்னோம் இல்லையா, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் கூட இருக்கலாம். ஸோ ஏன்னா அது வருது அப்படின்னா ப்ரோக்ராமிங் அண்ட் வேறு வேறு இதில் இருக்கவங்களுக்குலாம் அந்த ரிலேட்டடான டெக்னாலஜி இல்லை அப்படின்னா கம்பெனி அவங்கள வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ அதுக்கு ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறத விட அதிக சேலரி இருக்கிறவங்களுக்கு எடுத்து ட்ரெயின் பண்ணுறத விட கம்மி சேலரி இருக்கிறவங்களுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு போனால் அவங்களுக்கும் ப்ராஃபிட் தான் இல்லைங்களா? ஸோ அதனாலையும் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அண்ட் ஒன் மோர் திங் பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு 2000 பீப்புள் லே ஆஃப் பண்ணுறது கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிறது வந்துட்டு மேபி இப்போ மைக்ரோசாஃப்ட் வந்து வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ ரீசெண்டாக இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா ட்ரைனிஸ் வந்து கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சாங்க அப்படிங்கிற நியூஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வெளிப்படையாக ஒரு சில கம்பெனிஸ் சொல்லுவாங்க, அண்ட் ஹைட் பண்ணி வச்சுருப்பாங்க சில companies. So it is up to their business. ஏன்னா அவங்களோட பிஸ்னஸும் பாதிக்கப்படக்கூடாது. நம்பர் ஆஃப் ஹெட் கவுண்ட்ஸ் வச்சு தான் வந்துட்டு ப்ராஜெக்ட்ஸும் அவங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கும் ஐடி ஃபீல்டில். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி தான் அப்படின்ட்டு ஒவ்வொரு எம்ப்ளாயிஸும் நினச்சிட்டு நீங்கள் உங்களையே நீங்கள் லோவாக ஃபீல் பண்ணிக்காதுங்க. You are one member of the company. அந்த கம்பெனியில் உங்களை வந்துட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் ஒரு எம்ப்ளாயி தான் அந்த கம்பெனிக்கு. They are not a company owner. So ரெண்டு பேருக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. No, don't take it anything personally and it's a decision of the business and the company. So அது வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது டோட்டலி வந்துட்டு decision of the company because of the பிஸ்னஸாக இருக்கலாம் அண்ட் நிறையா ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸில் இருக்கவங்களுக்குமே வந்துட்டு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்குமே தெரியும். அண்டு இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2000 எம்ப்ளாயீஸ் லே ஆஃப் பண்ணி வெளியே போகிறாங்க இல்லைங்களா, அவங்க யாருமே வந்து 2 இயர்ஸ்க்கு திருப்பியும் உள்ளே வர முடியாது. அண்ட் நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி திறன் இல்லாதவங்க யாரையுமே நாங்கள் ஹையர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு லே ஆஃப் பூதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23,000 டெக் ஊழியர்களை கதற விட்ட லே ஆஃப் பூதம், இனி என்னெல்லாம் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயராக எனக்கு வந்துட்டு ஒரு 2 இயர்ஸாக எனக்கு சரியான ஒர்க்கே கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. அண்டு மார்ச் மாதத்தில் 21 நிறுவனங்கள் 8834 பேரை வேலையிலேருந்து நீக்கியிருக்காங்க. ஏப்ரலில் 23,468ஆக உயர்ந்திருக்கிறது ஏப்ரல் மாதத்தில். ஸோ மார்ச்சில் வந்து 8834 பேரை வேலையிலிருந்து நீக்கிய நிலையில் ஏப்ரல் மாதத்தில் அந்த எண்ணிக்கை 23,468ஆக உயர்ந்திருக்கிறது. பாருங்க. மெட்டாலையும் அதே மாதிரி தான் சுமார் 100 பீப்புள் வந்து வெளியே அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நிறைய லே ஆஃப்ஸ் போய்கிட்டே தான் இருக்குது. So it is not temporary and until we need will be working. So அதனால தான் பயாலஜி எடுத்து லைஃப் சயின்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம போன வீடியோவில் சொன்னது. அண்ட் பிஸ்னஸ்மே பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் நல்லா இருந்தால் வந்து வொக்கேஷனல் குரூப்புக்கு வந்து நிறைய வேலை கிடைக்கும். ஸோ it's all பொருளாதாரம் ஏற்ற நிலை இறக்க நிலை எல்லாமே இருக்க தான் செய்யும். வொக்கேஷனல் குரூப்பில் எக்கனாமிக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும், பிஸ்னஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும். So it totally change the life. So however ஒரு ஐடிக்குள்ளே போனோன்னே எவ்வளோ பெரிய பூம் இருக்கும் அண்ட் லைஃப் ஸ்டைல் இருக்கும், அது எல்லாமே வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்துட்டு எல்லாமே டவுன் ஆகிறதுக்கு சான்சஸஸ் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம ரெடி ஆகிக்கணும். எனக்கே பார்த்திங்கன்னா 2022 நவம்பர்லேருந்து வேலையே இல்லைங்க. விட்டு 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 கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். 2 மாதம் 3 மாதம் 3 மாதம் 4 மாதம் ஒர்க் பண்ணேன். பட் இன்னும் அதுக்கு முன்னாடிலாம் வந்து மெட்டர்னிட்டி பிரேக்கு ஒரு பெரிய எம்என்சியில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப்லாம் வந்து ஒர்க் பண்ணேன். லாஸ்ட்டாக நான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் அப்புக்கும் ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு செம்மையாக மேட்ச் ஆச்சு. லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண கம்பெனியில் நம்மளே வந்து ஒரு சின்ன இஷ்யூனால வெளியே வந்தாச்சு. இப்போ திருப்பி அங்கேயும் போக முடியல. எங்கே போகிறது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைங்க. வேலையும் இருக்க மாட்டேங்குது. நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒன்றும் புரியலைங்க. கம்முன்னு வெள்ளாடு மாடு வாங்கி மேய்ச்சிட்டு வீட்டோடு இருக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறதுங்க, நம்மள மாதிரி தமிழ் மக்கள் தான் போய் மிஷின் தட்டிட்டு உட்காந்துட்டு வந்துட்டு அப்புறம் கை வலிக்குது, கால் வலிக்குது, முதுகு வலிக்குது, உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானே எத்தனை சொல்லிட்டு இருந்தேங்க, முதுகு வலிக்குது, முடியல, என்னால் போய் உட்காந்து யோசிக்க முடியல, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பொல்லாப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கம்ப்யூட்டரில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்கள பார்த்தா மற்றவங்களே என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு என்ன ஏசி ரூம் ஒர்க் பண்ணுறீங்க, கம்ப்யூட்டர் வச்சுட்டு இருக்கிறீங்க, மாதம் 1 லட்சம் வாங்குறீங்க அப்படிம்பாங்க. நாமும் இங்கே ஒரு ரூபாய்க்கு நம்ம படுற பாடு நம்மளுக்கு தாங்க தெரியும். பட் சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாரித்து நல்லா சேர்த்து வச்சிருவாங்க. கடன்லாம் வாங்காமல் நல்லா பெரிய ஸ்டோரி இருக்குதுங்க, ஹிஸ்ட்ரி இருக்குதுங்க. ஸோ ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம கையில் காசு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நம்ம மிஸ் பண்ணிட்டேன்னா என்னோடய லைஃப்பில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும். அதுக்கான வீடியோஸும் அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye, take care. நான் உங்கள் பாரதி.